Welcome back. இப்போ நம்ம இங்கே ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸை பார்க்க போகிறோம். வழக்கம் போல் எழுவாய் அந்த எட்டு. இங்கே எட்டுன்னு என்ன சார் ரெண்டு எக்ஸஸ் நினைக்கக்கூடாது. தேன்றது நான் ஒரே இதாக எடுத்துக்கிட்டேன் வந்து, அதனால் எட்டு தான் ஹைலைட் பண்ணியாச்சு. இதில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஆக்சிலரி வெர்ப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆம் ஆர் பி யூஸ் பண்ணுறோம் வந்து. இப்போ என்ன இங்கே ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இது கண்டினியூஸ் டென்ஸ். கண்டினியூஸ் டென்ஸ் என்ன வரும்னு சொல்லியிருக்கோம், என்னென்னு பேசியிருக்கோம் வந்து. கண்டினியூஸ்னாவே ஐஎன்ஜி வரணும், வெர்போட வெர்போட ஐஎன்ஜி சேர்ந்து வரணும். அப்போ நாம் இங்கே யூஸ் பண்ணுற வெர்ப்னு எடுத்தீங்கன்னா புரோக்கன் தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா பிரேக்கிங் யூஸ் பண்ண கிடையாது, புரோக்கன் யூஸ் பண்ணுறதுனால அப்போ ஐஎன்ஜி வேணுன்றதுக்காக என்ன பண்ணிட்டாங்க இங்கே வந்து அந்த பீயிங் அப்படின்ற ஒரு வேர்பை ஆக்சிலரி வேர்பை யூஸ் பண்ணியிருக்காங்க வந்து. நல்லா கவனிக்கணும். கண்டினியூஸ் டென்ஸ்னும் பொழுது என்ன வரணும், வெர்போட ஐஎன்ஜி சேர்ந்து வரணும். இப்போ இங்கே யூஸ் பண்ண பேசிவ் வாய்ஸ் அத்தனை பேசிவ் வாய்ஸ்க்கும் என்ன வெர்பு யூஸ் பண்ணணும்னா வெர்போட தேர்ட் ஃபார்ம், அதாவது past participle of the verb தான் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் நம்ம எடுத்துட்டு இருக்கோம் வந்து. சாரி, இந்த ஆக்சிலரி வெர்பில் ஈஸை விட்டு விட்டுட்டேன், நம்ம ஆட் பண்ணிட்டேன் வந்து. இப்போ ஏற்கனவே சொன்ன கண்டினியூஸ் இண்டிகேட் பண்ணுறது வெர்போட ஐஎன்ஜி சேர்ந்து வரணும். அப்போ தேர்ட் ஃபார்ம் யூஸ் பண்ணுறதுனால என்ன பண்ண போகிறோன்னா ஒரு புது ஒரு வார்த்தை ஆட் பண்ணியிருக்கோம், பீயிங் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம். ரைட், மற்றபடி எல்லாம் சேம் தான். ஐக்கும் ஹீக்கும் ஷீக்கும் என்ன வரும், டிஃப்ரெண்ட்டான ஆமு, இது மாதிரி is use பண்ணுறோம். மற்ற எல்லா இதுக்கும் ஆர் யூஸ் பண்ணுறோம். Am, are, is, being. Being எதுக்காகனா இந்த கண்டினியூஸாக இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஆக்சிலரி வேர்பாக யூஸ் ஆகுது வந்து. I am being broken, we are being broken, you are being broken. இந்த யூ மட்டும் ஆர் வந்து ஆக்சுவலாக ப்ளூரலுக்கு உரிய ப்ளூரல் சப்ஜெக்ட்ஸ் மட்டும் தான் வரும். ஆனால் யூக்கு மட்டும் ஒரு எக்ஸப்ஷனல் கேஸ் வந்து ரெண்டுக்குமே சிங்குலரும் யூன்றது யூ தான், ப்ளூரலுக்கும் சப்ஜெக்ட் ப்ரோனவுன் you தான். எனவே இங்கே வந்து ரெண்டுக்குமே ஆர் தான் வருது. You are being broken, he is being broken, she is being broken, it is being broken, இதுக்கெல்லாம் சேர்த்து they are being broken. So திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன், இந்த கண்டினியூஸை இண்டிகேட் பண்ணுறதுக்காக தான் என்னது இந்த பீயிங்கிறது. ஏன்னா இந்த வேர்போட ஐஎன்ஜி கிடையாது, அதனால் இந்த பீயிங் வருது. மற்றபடி இதில் பயன்படுத்திய நம்ம ஆக்சிலரி வேர்ப்னு am, are, is, being. Being எதுக்காகனா அந்த கண்டினியூஸை இண்டிகேட் பண்ணுறதுக்கு. அப்போ வழக்கம் போல் எட்டு, இந்த பதிமூணுன்றது பதிமூணு எங்கே எங்கே எதை சொல்கிறது, ஆக்சிலரி வேர்பை குறிக்கிற விஷயங்கள் வந்து இங்கே, அதாவது பதிமூணுல நாலு எங்கே எடுத்திருக்கோம். ரைட், நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்தது இப்போ ஃபிஃப்த் ஒன் பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸ் எழுதுறோம் நம்ம வந்து.
இதில் பயன்படுத்தக்கூடியது என்ன ஆக்சிலரி வெர்ப் எடுத்துக்கிட்டீங்கன்னா வாசும் வேர் பீயிங். வழக்கம் போல பீயிங் என்னது? வெர்போட கண்டினியூஸோட இண்டிகேட்டர் என்னது? இண்டிகேட் பண்ணுறது வெர்போட ஐஎன்ஜி வரணும். இப்போ வெர்பு நம்ம தேர்ட் ஃபார்ம் தான் எடுத்துருக்கோம், ப்ரோக்கன் எடுத்துருக்கோம். அதனால என்ன பண்ணுறோம்னா பீயிங்கை யூஸ் பண்ணுறோம். எப்படி எங்கள் ப்ரெசென்ட்டில் கண்டினியூஸ் யூஸ் பண்ணணும், பீயிங் யூஸ் பண்ணுவோம், அதே மாதிரி பாஸ்ட் கண்டினியூஸ் என்ன பண்ணுறோம்? பீயிங் யூஸ் பண்ணுறோம். ரைட். வழக்கம் போல் ஐக்கும் ஃபர்ஸ்ட் பர்சன் ஐக்கும் தேர்ட் பர்சனுக்கும் வாஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆக்சிலரி வாஸ் தான் வந்து. ரைட். வேர்ப் வந்து broken தான், கண்டினியூஸ் இண்டிகேட் பண்ணக்கூடியது பீயிங். அப்போ I was being broken, we were being broken, you were being broken, you were being broken, he, she, it was being broken, they were being broken. Right. இவ்வளோதான் பாஸ்ட் கண்டினியூஸ்க்குரிய பாசிவ் வாய்ஸ். அதுக்கடுத்தது ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்க்குரிய பாசிவ். ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ்க்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதில் வந்து நம்ம எங்கெங்கெல்லாம் நம்ம பேசிவ் வாய்ஸில் இல்லை ஆக்டிவ் வாய்ஸில் பி எல்லாம் வருதோ, அந்த பி எங்கெங்கெல்லாம் வருதோ அங்கே பாருங்கள், இதுக்கு என்ன வரும்? I will be doing, I will be பிரேக்கிங்னு வந்திருக்கும். I will be breaking வரும். ஏன்னா இதுக்குரிய இந்த பிரேக்குரிய ஃபியூச்சர் கண்டினியூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா I will be breaking எழுதுவோம். வந்து எங்கெங்கெல்லாம் ஆக்டிவ் வாய்ஸில் பி வருதோ அதுக்கெல்லாம் பிஓ அல்லது பீனோ வருதோ, பினாலும் சரி அல்லது பீன் பீன் ஆக்டிவ் வாய்ஸில் பிஓ பீனோ இடம்பெற்றா அதுக்கு என்ன கிடையாது? No passive voice. Right. Okay. அதுக்கடுத்தது நம்ம பார்க்க இருக்கிறது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இப்போ பர்ஃபெக்ட் அப்படின்னாவே என்ன இண்டிகேட்டர் பண்ணணும்னா have, has, had வரணும். அதில் ப்ரெசண்ட்டாக ப்ரெசண்ட்டாக இருந்தால் ஹேவும் ஹேஸ் வரும். இந்த ஹேட் இங்கே வராது. Had will not come here. Okay. இதை யூஸ் பண்ணக்கூடிய ஆக்சிலரி வேர்ப் ஏற்கனவே பார்த்த மாதிரி have, has, been. இந்த பீன் இந்த ஹேஸோடையோ அல்லது ஹேவோடையோ அல்லது ஹேடோடையோ சேர்ந்து தான் வரும். ரைட். யூஸ் பண்ணுற வேர்ப் ப்ரோக்கன். இப்போ வழக்கம் போல் நம்ம அந்த எட்டுன்றது இந்த எழுவாய், இந்த எட்டு, இந்த பதிமூணுன்றது எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பதிமூணில் என்ன வருது? ஹேவும் ஹேஸும் வருது, பீன் மூணு இருக்குது. ரைட். என்ன பண்ணுறோம்? வேர்ப் வந்து third form. I have been broken, we have been broken, you have been have been broken, you have been broken, he has been broken. இங்கே மட்டும் ஹேஸ் வரும். She has been broken, it has been broken, they have been broken. That's all. இப்போ ஹேவ்ன்றது பர்ஃபெக்ட் டென்ஸை இண்டிகேட் பண்ணுறது வந்து. இப்போ நெக்ஸ்ட்டு இந்த பீன் அப்படின்றது எங்கே வரும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இந்த been, past perfect tense, future perfect டென்ஸுக்கு என்ன பண்ணணும், நம்ம வந்து பேசிவ் வாய்ஸில் பீன் நம்ம சேர்த்து நம்ம எழுதுவோம். சரிங்களா? ஓகே. ஹலோ, இப்போ பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸை பார்க்க போகிறோம். வழக்கம் போல் எழுவாயெல்லாம் நம்ம என்ன பண்ணிடணும், ஹைலைட் பண்ணியாச்சு. இதில் பயன்படுத்தக்கூடிய ஆக்சிலரி வேர்ப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹேட் பீன், வேர்பு ப்ரோக்கன் தான் எப்பயுமே பேசிவ் வாய்ஸ் ப்ரோக்கன் தான் வந்து ஃபினிஷ் எல்லாமே ஹேட் தான் வரும். ஒன்று இல்லை எல்லாம் had been. I had been, we had been, you had been, you had been, he had been, she had been, they had been, கம்ப்ளீட்டாக ஹேட் பீன். இங்கே பர்ஃபெக்ட் டென்ஸில் பேசிவ் வாய்ஸ்ன்னும் போது நிச்சயமாக பீன் வரணும். அது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸாக இருந்தாலும் சரி, பாஸ்ட் பர்ஃபெக்டாக இருந்தாலும் சரி, ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸாக இருந்தாலும் சரி, பேசிவ் வாய்ஸ் இந்த பர்ஃபெக்ட் டென்ஸு உடைய பேசிவ் வாய்ஸ்க்கு பீன் கண்டிப்பாக சேர்க்குறோம். இது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் அப்படின்றனால ஹேடு யூஸ் பண்ணியிருக்கோம். Very simple, very simple. Hello, future perfect tense கூடிய பேசிவ் வாய்ஸ் என்ன சொன்னோம், நம்ம வந்து பர்ஃபெக்ட் டென்ஸ்னாவே பீன் வந்துருக்கணும் வந்து பேசிவ் வாய்ஸ்க்கு. அப்புறம் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்குரிய இண்டிகேட்டர் have. அப்புறம் ஃபியூச்சர் அப்படின்றதுக்கு ஒரு இண்டிகேட்டர் பார்த்தீங்கன்னா வில். அவ்வளோதான். அது இதோ வழக்கம் போல் எழுவாயெல்லாம் ஹைலைட் பண்ணியாச்சு, சப்ஜெக்ட் ப்ரொனவுன்லாம் ஹைலைட் பண்ணியாச்சு. I will have broken நிச்சயமாக நமக்கு தெரியும், எல்லாத்துக்குமே தேர்ட் ஃபார்ம் தான், வெர்போட தேர்ட் ஃபார்ம் தான், அதாவது past participle. I will have broken, we will have broken, you will have broken, you will have broken, he, she, it will have broken, they will have broken. இதுதான் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸ். எல்லாமே எல்லாமே பேசிவ் வாய்ஸ். இது ஃபர்ஸ்ட் பர்சன், இதெல்லாம் செகண்ட் பர்சன், இந்த மூணு சென்டென்ஸும் தேர்ட் பர்சனுக்கு உரியது. ஏற்கனவே சொன்ன மாதிரி, as I have already mentioned, எங்கெங்கெல்லாம் ஆக்டிவ் வாய்ஸ் இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் கூடிய பேசிவ் வாய்ஸ் கிடையாது. ஏன் கிடையாது அப்படின்னா, ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் கூடிய ஆக்டிவ் வாய்ஸ் எடுத்தீங்கன்னா I will have been breaking. இங்கே ஆக்டிவ் வாய்ஸில் பீன் வந்ததுனால இதுக்கு பேசிவ் வாய்ஸ்க்கு பேசிவ் வாய்ஸ்க்கு கிடையாது. இங்கெங்கெல்லாம் ஆக்டிவ் வாய்ஸில் பீனோ பிஓ எல்லாம் இடம்பெறுதோ அதுக்கு அந்த வாய்ஸுக்கு என்ன கிடையாது, அந்த ஆக்டிவ் வாய்ஸ்க்குரிய பேசிவ் வாய்ஸ் கிடையாது. ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் விளக்கம் தவறாக கொடுத்துட்டேன், இங்கே வில் சேர்த்து சொல்லிட்டேன், கரெக்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. I have been breaking. இங்கே இந்த active voice present perfect tense present perfect continuous டென்ஸ்க்குரிய active voice எடுத்துக்கிட்டீங்கன்னா I have been breaking. இங்கே ஆக்டிவ் வாய்ஸில் பீன் வந்ததுனால இதுக்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது. இதுக்கு passive voice present perfect continuous டென்ஸ்க்கு passive voice கிடையாது. காரணம் என்னது, இங்கே என்ன இருக்கு, இங்கே பீன் இருக்கிறனால இதுக்கு நோ, இதுக்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது. Look here, past perfect continuous tense, இதுக்கும் என்ன கிடையாது, பேசிவ் வாய்ஸ் கிடையாது. காரணம் என்னன்னா, ஏன் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் கூட ஆக்டிவ் வாய்ஸ் பிரேக்கிங் எடுத்துக்கினா I had been breaking, I had been breaking. தோ பார்த்தீங்களா, இங்கே பீன் வந்துருக்கு பாருங்க. அதனால் இங்கே பீன் வந்ததுனால இதுக்கு என்ன கிடையாது, நம்ம இதுக்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது. ஹேட் பீன் பிரேக்கிங் வந்ததுனால எங்கெங்கெல்லாம் பீனோ பிஓ வந்தோ ஆக்டிவ் வாய்ஸ் வருதோ அதுக்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது. இந்த கான்ஜுகேஷனோட லாஸ்ட் டேப்லேஷனுக்கு வந்துட்டோம். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் கடைசியாக அது முடியுது, கான்ஜுகேஷன் முடியுது. இதில் பார்த்தீங்கன்னா இதுலைக்கும் இதுக்கும் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்க்கும் என்ன கிடையாது, பேசிவ் வாய்ஸ் கிடையாது. காரணம் அங்கே பாருங்கள், அதனுடைய ஆக்டிவ் வாய்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா I will have been breaking, அங்கே will have been been அப்படின்றது வருது. அதனால் ஆக்டிவ் வாய்ஸில் பீன் வந்தால் அதுக்கு பேசிவ் வாய்ஸ் கிடையாது, இதுக்கும் பேசிவ் வாய்ஸ் கிடையாது. அப்போ டோட்டலாக எத்தனை டென்சஸ்க்கு மட்டும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எட்டே எட்டு டென்ஸ்க்கு மட்டும்தான் என்ன இருக்குது, நம்ம பேசிவ் வாய்ஸில் எட்டு டென்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம பேசிவ் வாய்ஸ் எழுதியிருக்கோம். எது இதுக்கு எழுதலை? Present perfect continuous, past perfect continuous, future perfect continuous. பாருங்கள், ஃபஸ்ட்டு ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்க்கு பேசிவ் வாய்ஸ் வராது. செகண்டாக பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்க்கு பேசிவ் வாய்ஸ் வராது. தேர்ட் ஒன் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்க்கும் பேசிவ் வாய்ஸ் கிடையாது, ஃபியூச்சர் கண்டினியூஸும் கிடையாது. காரணம் இங்கே இதுக்கு மூணுக்கும் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு மூணுக்கும் பீன் வரும், இது மூணுக்கும் பீன் வரும், இதுக்கு வந்து பி வரும். அதனால் பேசிவ் வாய்ஸ் கிடையாது. இப்போ எத்தனை எழுதியிருக்கோம்? அப்போ எட்டு டென்சஸ்க்கு இருக்குது. எட்டு இன்ட்டு எட்டு சிக்ஸ்டி ஃபோர். அப்போ ஏற்கனவே நம்ம எவ்வளோ பார்த்துருக்கோம், நம்ம வந்து ஆக்டிவ் வாய்ஸ்க்கு தொண்ணூத்தாறு சென்டென்ஸ், இப்போ ஒரு அறுபத்தி நாலு சென்டென்ஸ். எவ்வளோ டோட்டலாக? ஜீரோ ஒன் சிக்ஸ். அப்போ நூற்றி அறுபது சென்டென்ஸ் வெறும் அந்த எட்டு பதிமூணு ப்ளஸ் அஞ்சு இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணியிருக்கோம் நம்ம வந்து நூற்றி ஒரே ஒரே ஒரு பிரேக்குன்ற வார்த்தை, மற்றபடி is, are, were, am, have, has, will, மற்றபடி I, we, you இதெல்லாம் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது. இதை வச்சு எத்தனை எழுதிருக்கோம்? ஒன் சிக்ஸ்டி சென்டென்ஸ் எழுதியிருக்கோம் வந்து. இப்போ நம்ம ரொம்ப ஃபெமிலியர் ஆகிருப்போம் நினைக்கிறேன். எங்கெங்கே have use பண்ணுறோம், எங்கெங்கே ஹேஸ் யூஸ் பண்ணுறோம், எங்கே is use பண்ணுறோம், எங்கே is being use பண்ணுறோம், இவ்வளோ தான் இங்கிலீஷில் இருக்குது. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷ்ன்றது சிம்பிளான ஒரு லாங்குவேஜ் தான் வந்து, பயப்பட வேண்டாம். Next, see you in the next video.